சொன்னார்கள் இந்த உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதமாக இருந்தாலும் ஒரே ஒரு நாள் நாளை அழிய போகிறது உதாரணமாக உலகம் இன்றைய நாள் மட்டும்தான் மீதமாக இருக்கும் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைய நாளை அல்லாஹ் நீளமாக ஆக்குவான் இன்றைய நாளை அல்லாஹ் நீளமாக ஆக்குவான் எதுவரை நீளமாக ஆக்குவான் அந்த நாளில் சொன்னார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய உடைய குடும்பத்திலிருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் அனுப்புவான் அவர்தான் யார் யுவாத்தி யுஸ்மி யுவாத்தி இஸ்முஹு இஸ்மி அவருடைய பெயரும் முஹம்மத் என்னுடைய பெயரும் முஹம்மத் வஸ்மு அபி வஸ்மு அபி இஸ்ம அபி പേരും അബ്ല അവരുടെ പേരും അബ്ദുള്ള അർദ വാപ്പവുടേം അബ്ദുല്ലാ കമാ മുലിഅത് അർവ കിസ് அவர் வரக்கூடிய நேரத்தில் உலகத்தில் எந்த இடத்திலும் நியாயம் இருக்காது நீதி இருக்காது முழு உலகத்திலும் அநியாயம் மாத்திரம்தான் தலை தூக்கி இருக்கும் அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செய்வார் முஸ்லிம்களின் தலைவராக மாறுவார் முழு உலகத்திலும் நீதியை நிலைநாட்டுவார் இவர்தான் இமாம் மஹதி அலை சகோதரர்களே இரண்டாவது விடயம் அவர் எப்போது வருவார் இமாம் மஹதி அலை எப்போது வருவார் அதையும் சொன்னார்கள் செல்லவா வலைவர் செல்லம் ஏழு அடையாளங்களை சொன்னார்கள் ஐந்து அடையாளங்கள் முஸ்ததரஸ் ஹாக்கிமில் வருகிறது முதலாவது அடையாளம் இமாம் மகிதி அலைகிஸ்ஸலாம் வரும்போது எஸ் தி முழு உலகத்திலையும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே யோகித்துக்கொள்ளுங்கள் பருவம் இல்லாமல் எந்த நேரத்திலும் மழை பெய்யும் சென்ற மாதம் மக்காவில் பெய்த பெரும் மழை காரணத்தால் மிஸ்பலா என்ற ஏரியாவில் சகோதரர்களே வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தது உலக வரலாறில் மக்காவில் இப்படிப்பட்ட மழை பெய்ததில்லை என்பதாக சவுதியுடைய வானிலை அறிக்கை தெரிவிக்கிறது இலங்கையில் பருவம் மாறி மழை பெய்கிறது அது மாத்திரமல்ல நான்கு மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் தொன்னூறு வீதமான யூதர்கள் வாழக்கூடிய மாநிலம்தான் புளோரிடா மாநிலம் சகோதரர்களே ஒரு லட்சம் மக்கள் ஒரு கோடி மக்கள் அங்கே வாழ்கிறார்கள் அகதிகளாக மாறினார்கள் முதலாவது அடையாளம் எங்கும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் உலகத்தில் பெய்த மலைகளின் காரணமாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்று வரைக்கும் ஐந்து விமானங்கள் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது சொன்னார்கள் இரண்டாவது அடையாளம் வத்து ஹுரிஜுல் அபுகு உலகத்தில் விளைச்சல்கள் பூமியில் விளைச்சல்கள் பயிர்கள் நன்றாக செழித்து வளர ஆரம்பிக்கும் மூணாவது அடையாளம் ஒத்த மாஷியா ஒத்த மாஷியா கால் நடைகளுக்கு பஞ்சம் இருக்காது ஆடு மாடு ஒட்டகம் தாராளமாக மக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நாலாவது அடையாளம் வயு பலி மாலு சிஹன் சொத்து செல்வங்கள் மக்களுக்கு சரிசமமாக பங்கு வைத்து கொடுக்கப்படும் ஐந்தாவது அடையாளம் ஒத்த அபுமுல் உம் பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் உம்மத் பலமான உம்மத்தாக மாறும் ஆறாவது அடையாளம் சொன்னார்கள் சல்லவா உலைவர் செல்லம் முஸ்னத் அஹமதில் வருகிறது அலஹ்திலா மக்களுக்கு மத்தியில் ஒத்துமை இருக்காது ஒத்துமையை கண்டு எவ்வளவு காலம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது நிர்வாகங்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது அந்நியர்களுக்கு மத்தியிலும் உள்ளங்கள் பிளவுபட்ட காலம் தான் இந்த காலம் சகோதரர்களே அடையாளம் சொன்னார்கள் இஸ்லாம் வெளிப்படும் பொழுது உலகத்தில் அதிகமான பூகம்பங்கள் நடந்து கொண்டிருக்கும் பூமி அதிர்ஷ் என் நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர் தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது சகோதரர்களே கடந்த பத்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு ஒவ்வொரு வருடமும் முழு உலகத்திலும் இரண்டாயிரம் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது பூமி அதிர்ச்சி ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஐம்பது பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலும் ஏற்படுகிறது சகோதரர்களே அடுத்த விடயம் விடயம் சொன்னார்கள் சவுதி அரேபியாவில் ஒரு பிரம்மாண்டமான குழப்பம் உண்டாம் சவுதி அரேபியா இப்ப எல்லாம் குழம்பி இருக்கு சவுதி அரேபியாவில் பிரம்மாண்டமான குழப்பம் என்ன குழப்பம் சவுதியுடைய மன்னன் மரணிப்பான் சவுதியுடைய இவனு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ் சகியான ஹதீஸ் அபுதாவுதிலும் வருகிறது சவுதியுடைய மன்னன் மரணித்தவுடன் சவுதி மன்னனுடைய மூன்று பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் ஆட்சியை பிடிப்பதற்காக இயக்கத்தில் இந்த கஞ்சிக்கும் சலாசா காபத்துல்லாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக காபாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அடைந்து கொள்வதற்காக சவுதியுடைய மூன்று பிள்ளைகள் சவுதி மன்னருடைய மூன்று பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள் சொன்னார்கள் செல்லல்லா போல இவர் ஆனால் யாருக்கும் அந்த செல்வம் கிடைக்காது சவுதியுடைய ஆட்சி கிடைக்காது அந்த நேரத்தில் திருமுதியில் வருகிறது ஒத்துக்குவில் வாயா துசூ மின் கிதாலியில் மஷ்ரிக் கிழக்கு பகுதியிலிருந்து அபூதாவுதி இமுனு மாஜாவி வரக்கூடிய அறிவாயத் கிழக்கு பகுதியில் இருந்து ஒரு கருப்பு கொடியேந்திய படை வெளியாகும் திருமிதியில் எந்த ஊர் என்றும் சல்லல்லா ஒலைவ செல்லம் சொன்னார்கள் மின் ஹுராசான் ஹுராசான் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானும் ஈரானும் சேர்ந்த பகுதிதான் தான் ஹுராசான் அந்த குராசான்ல இருந்துதான் தஜ்ஜாலும் வழியாகுவான் அதே குராசான்ல இருந்துதான் கருப்பு கொடியேந்திய படைகள் வழியாகும் சகோதரர்களே சல்லா அலே செல்லன் சொன்னாங்க அந்த படை வெளியானதை நீங்கள் கேள்விப்பட்டால் பனிமலைகளில் தவண்டு தவண்டாவது அவர்களிடம் சென்று ஏ முஸ்லீம்களே நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா இருப்பார் அபுதாவுதிரி இன்னொரு மஹதி அலி இஸ்லாம் மக்காவில் ஒளிந்திருப்பார் மதீனாவில் சவுதியில பிரச்சனை ஆட்சி பிரச்சனை மகதி அலை அவருக்கு தெரியாது நான் தான் மகதி என்று இன்றைக்கு எத்தனையோ பொய்ய வந்துட்டா நான் தான் மகதி என்று மகதி அலைகி தெரியாது நான் தான் மகதி மகதி என்றா என்ன அவருடைய பட்டம் பேரல்ல மகதி என்றால் நேர் வழி பெற்றவர் பட்டம் அவர பேர் என்ன மஹம் பின் அப்துல்லா இதான் அவர பேர் அவருக்கு தெரியாது நான் தான் மதீனாவுல குழப்பங்கள் சவுதியில குழப்பங்கள் இவர் பாப்பார் நாம இங்க இருந்து சரிவராது இந்த குழப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக நாம் என்ன செய்வோம்

அவர் காபத்து வானத்தில் இருந்து செய்யுங்கள் நீங்கள் பையத்து செய்யுங்கள் எல்லா முஸ்லிம்களும் அவருக்கு விருப்பம் இல்லாமல் சகோதரர்களே அஸ்வதுக்கும் மகாமி இப்ராஹிமுக்கும் மத்தியில் வைத்து மகதி அலி இஸ்லாமோடு பையத் செய்வார் சொன்னாங்க அவர் முதலாவது ஐரோப்பியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் ஆசியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் முதலாவது அவர் செய்கிற வேலை அரபு நாடுகளை கைப்பற்றுவார் ஏன் இந்த கிரிக்கிற அரபு நாடு எல்லாம் பேர்ல தான் அரபு நாடு போய் இறங்கி பாருங்க இஸ்லாம் எந்த இடத்தில் இஸ்லாம் குளிர் வளர்ந்ததோ எந்த இடத்தில் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இஸ்லாத்தை வளர்த்தார்களோ சகோதரர்களே அந்த இடத்தில் இஸ்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது சொன்னார்கள் இஸ்லாம் உடுப்பு சாயம் போவதை போல உடுப்பு கலர் மங்குவதை போல ஒரு காலம் வரும் இஸ்லாம் மங்கி மறையும் எந்த அளவுக்கு மங்கி மறையும் வட்டி கணக்கெடுக்க மாட்டார்கள் விபச்சாரத்தை கணக்கெடுக்க மாட்டார்கள் மதுவை கணக்கெடுக்க மாட்டார்கள் பேரை பார்த்தா முஸ்லிம் எமிரேட் இமாராத் பேர் மனைவியோடு சகோதரியோடு நான் உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கு பக்கத்தில் வந்து கேட்கிறாள் எக்ஸ்கியூஸ் அல்கஹோல் சாராயம் வேணுமா தொப்பியோட தாடியோட உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கிட்ட வந்து சாராயம் வேணுமான்னு கேட்கறா ஃபிளைட் எங்க சுந்தரத்துடைய ஃப்ளைட் அல்லவே பண்டார திகிரி பண்டாரோட ஃப்ளைட் அல்லாவி அரபு நாடுகளுடைய ஃப்ளைட்டாம் சுஹான் அல்லா ஏன் ஏர்போர்ட்ல போய் இறங்கினா துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தொழூர ரூம் அதுக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான சாராய கடை இஸ்லாம் சேவை எங்களுக்கு எல்லாம் இஸ்லாம் சேவைல்ல எங்களுக்கு சல்லிதான் வேணும் எங்களுக்கு வருமானம் தான் வேணும் மார்க்கத்தை குளி தோண்டி புதைப்போம் பணம் கிடைத்தால் இந்த கேடுகட்ட இஸ்லாமிய மன்னர்களை எல்லாம் அடித்து விரட்டிவிட்டு இமாம் அலைபாவாக இந்த உலகத்தில் கொடி கட்டி பறப்பார் சகோதரர்களே மகதி அலைகி ஆட்சியை கைப்பற்றிய உடன் சொன்னார்கள் கவனமாக கேளுங்கள் செழிப்பாக ஆரம்பிக்கும் பத்தாயிரம் பேரை காணவில்லை பதினைந்து மாதங்களாக நடந்த யுத்தம் பத்தாயிரம் பேரை காணவில்லை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதில் இருபதாயிரம் பேர் பொம்புளைகள் பதினாயிரம் பேர் பச்சை பிள்ளைகள் அநியாயம் அராஜகம் அடாவடித்தனம் தலை தூக்கி இருக்கிறதே அந்த பெலஸ்தீன் சொன்னார்கள் ஹவாலாவை பார்த்து அறுபல் முகத்தா சொன்னார்கள் இபுன் ஹவாலா ஒரு நாள் வரும் பெலஸ்தீன பூமி ஜெருசலம் பூமி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக மாறும் அங்கதான் ஆட்சி பெலஸ்தீன் மதிப்பு கூட கூட சல்லல்லா ஒலைவ செல்லம் சொன்னார்கள் மதீனாவுடைய மதிப்பு குறைய ஆரம்பிக்கும் நாம் நேசிக்கும் அந்த மதீனா ஹராபு எஸ்ரி மதீனா பாலாகும் மதீனாவுடைய செல்வாக்கு குறையும் எந்த அளவுக்கு என்றால் சஹீகுல் புகாரியில் வருகிறது தத்ரு கூணல் மதீனத்தை அலா ஹைரிமா காணத் மதீனாவுல எந்த குறையும் இருக்காதாம் மதீனா நல்லதா இருக்குமா வரகதா தான் இருக்கும்மா? உலகத்துடைய சொர்க்கமே மதீனா. கையேந்தி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த பூமி. அல்லாஹ் ஹுமா ஜஅல் பில் மதீனத்தி பிஃதி மா பிமக்கத மினல் பரக. யா அல்லாஹ் மக்காவை விட ரெண்டு மடங்கு என்னுடைய மதீனாவில் நீ பரக்கத் செய்வாயாக. மா பைன பйти வ மின்பரி ரௌரதுன் மிரரியபில் ஜன்னா. தராஹுல் 부காரி என்னுடைய மின்பரும் என்னுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்கா என்றார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் மதீனாவுக்கு ஏதாவது தீங்கு செய்ய நாடுகிறாரோ உப்ப தண்ணில கரைக்கிற மாதிரி அல்லாஹ் அவன் அழிப்பானாங்க செல்லலா நேசம் அந்த மதீனாவை கைவிட்டு விட்டு மக்கள் எல்லாம் பெலஸ்தீனை நோக்கி சாரை சாரையாக செல்ல ஆரம்பிப்பார்கள் சொன்னாங்க செல்லலா நேசெல்லாம் மதீனாவில் மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் லாய வஷாஹா இல்லல் அவாஃபி பயங்கரமான காட்டு மிருகங்கள் மட்டும் தான் மதீனாவுல இருக்கும் வரப்போகுது காலம்

அவங்களை பத்தி விளங்கப்படுத்துவதற்கு நேரம் இல்லை சுருக்கமாக ஹரிசுரைய வெளிச்சத்தில் சொல்கிறேன் சகோதரர்களே மேற்கத்தேய கிறிஸ்தவர்கள் அவ கிறிஸ்தவர்களுக்கும் ஐரோப்பிய நாடுகள் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்கும் நாங்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வேறொரு எதிரியோடு யுத்தம் செய்வோம் உலமாக்கள் சொல்றாங்க அவங்க தான் யூதர்கள் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து யாரோட யுத்தம் செய்வாங்க யூதர்களோட யுத்தம் செய்வாங்க யூதர்கள் தோற்பார்கள் விறண்டு ஓடுவார்கள் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வெற்றி அடைவார்கள் கனிமத்து கிடைக்கும் சொன்னாங்க செல்லவாளே செல்லம் வெற்றி அடைந்ததற்கு பின்னால முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ சேர்ந்து வி தலூள் ஊ தலூள் என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தில் ஒன்றாக தங்கியிருப்பார்கள் எல்லாம் சொல்லி தந்தார் அந்த உண்மையான தலைவர் சகோதரர்களே சொன்னார் அந்த நேரத்தில் என்ன செய்வானாம் தூக்குவானாம் தூக்கி சொல்வானாம் இந்த சிலுவையால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது தான் ஜெயித்தது இதை பார்த்த ஒரு முஸ்லிமுக்கு பொறுக்க முடியாமல் அவனை அடிக்க அவன் செத்து கீழே விட கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக மாறுவார்கள் புகாரியில் வருகிறது சொன்னார செல்லலாலய செல்லம் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எண்பது கொடிகளுக்கு கீழ் படை துரட்டி வருவார்கள் குலமாக்கள் சொல்றாங்க எண்பது கொடிந்தா எண்பது நாடாம் எண்பது நாடுகள் ஒரு நாட்டுல பன்னிரெண்டாயிரம் பேர் வருவானாம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி அறுபதினாயிரம் பேர் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோடு சண்டை பிடிப்பதற்கு வருவார்கள் எந்த இடம் சொன்னாங்க சொல்லதாலே சொல்லும் எந்த இடம் எந்த இடம் முஸ்லிம்களுடைய படை நமஸ்கர் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்களுடைய படை சிரியாவுடைய முக்கியமான ஒரு நகரம்தான் ஹலப் அழிப்போ எம்பாங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல அலப்போ எம்பாங்க அந்த ஹலப்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல உள்ள தா என்ற இடத்துல இருக்கும் முஸ்லிம்ல வருகிறது சரி முஸ்லிம்ல நாலு நாள் பயங்கரமான யுத்தம் நடக்கும்

அதுக்கு பின்னால் சகோதரர்களே சொன்னாங்க செல்லல்லாஹோல இவர் செல்லம் இந்த உலக மகா யுத்தம் நடந்ததற்கு பின்னால் குஸ்தந்தீனியா குஸ்தந்தீனியா என்ற நகரம் வெற்றி கொள்ளப்படும் குஸ்தந்தீனி அங்கிது துருக்கியுடைய பழைய கெபிகல் தலைநகரம் தான் குஸ்தந்தீனியா இப்ப அதுக்கு பேர் இஸ்தம்பூல் இப்ப துருக்கியுடைய நல தலைநகரம் அன்காரா பழைய பழைய தலைநகரம் இஸ்தம்பூல் புஸ்தந்தீனியா கொன்ஸ்தாது நோபல் என்று சொல்வார்கள் தமிழில் சகோதரர்களே மிக முக்கியமான நகரம் மிக முக்கியமான நகரம் ரோம பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா பைசாந்திய பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உஸ்மானிய பேரரசின் தலைநகராக தலை நகராக திகழ்ந்து ஒரு நகரம் இருக்கிறது குஸ்தந்தீனியா அந்த நகரத்துடைய ஒரு பகுதி கடல்ல அடுத்த பகுதி தரையில அந்த குஸ்தந்தீனியா இஸ்தம்பூல் அரவாசி ஆசியால இருக்கிறது அடுத்த பாதி ஐரோப்பால இருக்கு அதுக்கு நடுவால தான் பரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரினை பிரிக்குது சகோதரர்களே சொன்னாங்க செல்லலா செல்லம் எழுவதனாயிரம் முஸ்லிம்களை கொண்டு முஸ்லிம்களுடைய தலைவர் பெரும்பாலும் இமாம்கள் சொல்றாங்க மகதி அலைக்கு செலாம் புஸ்தந்தீனியாவுக்கு துருக்கியுடைய தலைநகரத்துக்கு போவார் போய் சொன்னாங்க செல்லலாளியசல்லம் வாளால வெட்டவும் மாட்டாங்க அம்புகளை வீசவும் மாட்டாங்க லா இலாக இல்லல்லா அல்லாஹ் என்று முஸ்லீம்கள் கத்துவார்கள் அந்த நகரத்தின் கடல் பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமாக மாறும் இரண்டாவது முறை லா லாயிலாக இல்லல்லா அல்லாஹ் அக்பர் என்று கத்துவார்கள் அந்த முஸ்லிம் அந்த நகரத்துடைய தரைப்பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமாக வந்துவிடும் மூணாவது முறை லா லாயிலாக இல்லல்லா வல்லாஹ் அக்பர் என்று கத்துவார்கள் முஸ்லிம்கள் சகோதரர்களே உலகத்திலே அப்படியான முஸ்லிம்கள் இப்ப பார்க்க முடியாது ஈமானிய பலம் வேண்டும் சகோதரர்களே கத்துவார்கள் முழு துருக்கியுடைய தலைநகரமும் முஸ்லீம்களுடைய கையில் வந்துவிடும் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க செல்லல்லாடே சொல்ல சொன்னாங்க ஜெய்தூன் மரங்களில் தங்களுடைய வாள்களை தொங்க விடுவார்கள் ஜெய்தூன் மரம் ரெண்டாயிரம் வருஷம் வாழும் ஒரு ஜெய்தூன் குரான் அல்லாஹ் ரெண்டே ரெண்டு பழங்களுக்கு மேல் தான் சத்தியம் செய்கிறான் ஒன்று வத்தின் அத்தி பழம் ரெண்டாவது வெய் தூண் ஜெய்தூன் பழம் ஸ்ரீலங்கால எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் ஜெய்த்தூன் மரம் இருக்குது நீங்க ஜெய்த்தூன் மரத்தை பார்க்கணும் மாட்டா மினுவாங்குடைய போகும் மினுவாங்குடையில கல்லழுவையில நிலாமியா என்று ஒரு மதுரஸ் ஆயிருக்குது அந்த நிலாமியா மதுரத்தால ஜெய்ப்பூன் மரம் இருக்குது நாட்டி பத்து வருஷம் கொய்த்துல இருந்து கொண்டு வந்து நாட்டினாங்க அதே சைஸ்ல தான் இன்னைக்கு இருக்குது லேசில வளராது லேசில தாகாது புலமாக்கள் எழுதுறாங்க ஆய்வாளர்கள் ரெண்டாயிரம் வருடங்கள் வாழுமாம் ஒரு ஜெய்த்தூன் மரம் சகோதரர்களே நீண்ட ஆய்வோதெல்லாம் என்ன சொல்ல வந்தேன் ஜெய்தூன் மரங்களில் வாள்களை தொங்க விட்டுக் கொண்டு முஸ்லீம்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சத்தம் வரும் ஒரு சத்தம் வரும் தஜால் வந்து விட்டான் உடனே மகதி அலைகிஸ்லாம் ஒரு சிலரை அந்த செய்தி உண்மையா என்று பார்ப்பதற்காக அனுப்பிவிட்டு முஸ்லிம்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக் கொண்டு மகதி அலைகிஸ்லாம் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு வருவார்கள் டமஸ்கஸ் ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது அந்த பள்ளி வாசலுக்கு பெயர் காலத்தில் கபிர் அங்குதான் இருக்கிறது எஹியால் கபிர் அங்குதான் இருக்கிறது தலையை வெட்டி அங்கதான் கொண்டு வந்து முதலாவது வைத்தார்கள் மௌலானா உமர் அப்துல் அசீஸ் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்தது அந்த பள்ளியில சகோதரர்களே அங்க வருவாங்க அந்த உலக வரலாறு காணாத ஒரு அற்புதத்தை வெளியாக்குவான் என்ன அற்புதம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் ஈசாலை இறங்கும் நேரம் நெருங்கும் இரண்டு மலக்குமார்கள் ரெக்கையை விரிப்பார்கள் புகாரி முஸ்லிம் ஹதீஸ் ரக்கையை விரிப்பார்கள் சகோதரர்களே ரக்கையில் ஈசாலை குங்கும நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு இரண்டு ரக்கைகளில் தொங்குவார் முழு உலகமும் பார்க்கும் ஈசா இஸ்லாம் தலையை குனிந்தால் தலையிலிருந்து தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும் தலையை தூக்கினால் முத்து முத்தாக வேர்வைகள் கொட்ட ஆரம்பிக்கும் என்றார் ஈசா அலே இலாம் முப்பத்தி மூணு வயதில் இறங்குவார் சகோதரர்களே அந்த ஜாமியர்கள் உமவியில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் தான் ஈசா அலேசலாம் இறங்குவார் ஒரு தொழுகை நேரம் சொன்னாங்க மூச்சு காத்து காபிர்களுக்கு நஞ்சாக மாறும் எவ்வளவு பவர் அல்லாஹ் குடுப்பானடா நாம மூச்சு விட்டா இணைக்கும் வராது ஈஷாஹி இஸ்லாம் மூச்சு விடுவார் தல்லல்லா அடைய தலை சொன்னாங்க நபசுஹு ஹை சுயன் தஹி அவருடைய பார்வை எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் விரட்டுவார் தஜாலை சகோதரர்களே என்ற இடத்தில் வைத்து தஜ்ஜாலை தன்னுடைய ஈட்டியால் குத்தி கொலை செய்துவிட்டு தஜ்ஜாலுடைய ரத்தத்தை முஸ்லிம்களுக்கு கொண்டு வந்து காட்டுவார் அதற்கு பின்னால் சகோதரர்களே உலகத்துடைய தலையெழுத்தை அல்லாஹ் மாத்திருவார் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி பலஸ்தீனுக்கு தான் வெற்றி சகோதரர்களே காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை வெகு நெருக்கமாக இருக்கிறது எப்பொழுது இது நடக்கும் எப்பொழுது மவுத்து நம்முடைய சின்ன குழந்தைகள் இதையெல்லாம் பார்க்குமா அல்லது அதற்கு முன்னால் உலகம் அழியுமா யாருக்கும் தெரியாது சகோதரர்களே